வணக்கம். ஆண் நண்பர்கள் ஒரு பெண்ணுக்கு தேவைதான், திருமணத்துக்கு அப்புறமுமே தேவைதான் அப்படின்னு ஒரு தரப்பும், ஆண் நண்பர்கள் எல்லாம் தேவையில்லை, அது குடும்பத்துல குழப்பத்தை தான் உண்டாக்கும் அப்படின்னு ஒரு தரப்பும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில தமிழா தமிழான்ற நிகழ்ச்சியில ரீசெண்டா பார்த்தேன். அதுல ஒரு பெண்மணி பயங்கரமா எக்ஸ்பிளைன் பண்றாங்க, ஆண் நண்பருடைய உதவி எனக்கு எப்படிலாம் லைஃப்ல வந்து புரோஜனமா இருந்தது அப்படின்லாம் நிறைய நியாயங்கள் எடுத்து வைக்கிறாங்க. ஆனாலும் இன்னைக்கு பிராக்டிக்கல் லைஃப்ல நான் ரிசீவ் பண்ணக்கூடிய ஆலோசனைகள்ல நிறைய ஆண்கள் இருக்காங்க இல்லையா, ஆண்களுக்கு ஆண் நண்பர்கள் இருக்காங்கல்ல, அந்த விஷயத்துக்கு ஃபர்ஸ்ட் வருவோம். ஆண்களுக்கே ஆண் நண்பர்கள் உண்மையா இருக்கிறது இல்ல, துரோகம் பண்றாங்க. நிறைய ஃபேமிலியில வரக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் ரிலேட்டடான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனைகளுக்குள்ள காரணமா இருக்கிறது ஒய்ஃபுக்கு இருக்கக்கூடிய ஆண் நண்பர்களும் தான், அண்ட் அந்த ஹஸ்பண்டுக்கு இருக்கக்கூடிய ஆண் நண்பர்களும் தான். சோ அந்த ஆண் நண்பர்களை நம்ம என்னதான் ஃப்ரெண்ட்ஷிப்ல வச்சுக்கிட்டாலும் அவங்கள வீதி வரைக்கும் தான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்றத அந்த ஹஸ்பண்டும் ஃபாலோ பண்றது இல்ல, அந்த ஒய்ஃபும் ஃபாலோ பண்றது இல்ல. வீதியில போயிட்டு இருக்கிறத வீட்டுக்கு நடுப்புற வந்து உட்கார வச்சு நம்ம சாப்பாடு போட்டு ஒரு குடும்பத்துக்கு ஒரு முக்கியமான நபரா நம்ம மாத்தி அப்படி ஒரு உறவை தக்க வச்சு ஆஹ் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பில்ட் பண்ணி கடைசியில என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிறாங்க. சோ இதுதான் யூஸ்வலி நடக்குது. என்னதான் நீங்க நியாயம் வைத்தாலும் அந்த ஆண் ஆண் நண்பர்களால வந்து பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடந்தது, ஃபேமிலிக்கு ஹெல்ப்பா இருந்தாங்க அப்படின்லாம் சொன்னாலும் அதெல்லாம் உண்மையாக கூட இருக்கலாம். ஆனா at end of the thing பஞ்சும் நெருப்பும் பக்கத்து பக்கத்துல இருந்தா பத்திக்கதான் செய்யும். எல்லா விதமான நட்புகளுக்கும், அது குடும்ப நண்பராக இருந்தாலும் சரி, என்ன நீங்க பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்கு இல்லையா? அந்த எல்லைக்குள்ள எந்த உறவையுமே நீங்க மெயின்டைன் பண்ணல அப்படின்னா அது அந்த ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவருடைய நண்பரால வந்த பிரச்சனையா இருக்கலாம், அந்த பெண்ணுக்கு மனைவிக்கு நண்பர் இருப்பாங்க இல்லையா, ஆண் நண்பர், அதனால வந்த பிரச்சனையா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நண்பர்களாலதான் குடும்பத்துல அதிகமான பிரச்சனைகள் வருது. சோ யாரையுமே இங்க நம்ப முடியறது இல்லையா, அப்ப யாரதான் நம்புறது அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, நம்புறதுன்றதை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் மனிதர்களுடைய மனநிலைமையும் ஒழுக்கமாகவும் தனக்கு தன்னை நம்புபவர்களுக்கு துரோகம் நினைக்க கூடாது அப்படின்றத நினைக்கும் விதமா ஏதோ ஒரு காலகட்டத்துல இருந்திருக்கலாம். இப்ப அந்த விதிகளுக்கு உட்பட்ட மனிதர்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடற்ற தன்மை தான் எல்லாருக்குமே ஒரு மனநிலைமை இருக்கு.
சோ கால சூழ்நிலை அப்படி இருக்கும் பொழுது ஏன் நம்ம வெளியில போற ஓனான நம்மளே வேட்டிக்குள்ள இட்டு எடுத்து விட்டுக்கிட்ட மாதிரியான கதை தான் கடைசியில நடக்குது அப்படின்றதுதான் இங்க நான் சொல்ல விரும்புறேன். சோ எந்த விதமான ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லைக்குள்ள இருந்தாதான் அந்த ஒரு குடும்பத்துல ஒரு கணவனும் மனைவியும் எந்த பிரச்சனைகளும் இல்லாம வாழ முடியும். சோ நண்பர்களால ஹெல்ப் கிடைக்கலாம், ஆனா அதே உபத்திரமா பண்ணிக்கிறது யாரால நடக்குதுன்னா நம்ம கொடுத்த இடத்துனாலதான். நம்ம தான் அந்த பிளேஸ், அதாவது நம்ம தான் அந்த ஸ்பேஸ குடுக்குறோம். அந்த ஸ்பேஸ் அந்த லிமிட்டுக்குள்ளதான் அந்த நட்பு இருக்கணும் அப்படின்றத நம்ம பிக்ஸ் பண்ணாததுனாலதான். இன்னும் பிராங்கா சொல்லணும் அப்படின்னா ஊசி இடம் கொடுத்தாதான் நூலு நுழையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பெண்கள் எந்த ஒரு காலகட்டத்திலையும் தன்னுடைய ஆப்போசிட் ஜெண்டர் வந்து நட்பா இருக்கலாம், ஆனா அது ஒரு எல்லைக்குள்ள இல்ல அப்படின்னா ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு எந்த எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாருமே இல்லாத சூழ்நிலையில ஒரு உணர்வு தூண்டுகளுக்கு, ஒரு பாலியல் தூண்டல்களுக்கு கண்டிப்பா ஆளாக்கப்படுறாங்க. சோ இது வந்து தவிர்க்க முடியாத விதி, பிராக்டிக்கல் லைஃபுக்கு ஒத்து வராத விஷயம். சோ அதை என்ன நியாயப்படுத்தினாலும் அது ஒரு எல்லைக்குள்ள இருக்கிறதுன்றதுமே கஷ்டமான விஷயம்தான். அதனால ஒரு ஆண் பெண் நட்புன்றது நீங்க அடுத்த லெவல் தாண்டாம அந்த நட்பை கண்டினியூ பண்ண முடியும்ன்றது பிராக்டிக்கல் லைஃப்ல சாத்தியமே இல்லை. அதனால ஒரு ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு ஆண் பெண் நட்புன்றதெல்லாம் நீங்க என்னதான் பேர் கொடுத்து பிஃபோர் மேரேஜ் நீங்க கண்டினியூ பண்ணனாலும், அதை எந்த விதிக்கு உட்பட்டு நீங்க நடந்துகிட்டாலும் அதை கண்டினியூ பண்ணாலும் மேரேஜுக்கு அப்புறம் அதை டோட்டலா அவாய்ட் பண்றதுதான் ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்றத இங்க சொல்ல விரும்புகிறேன். நன்றி.